வர்ச்சகரா ராசிக்கார அன்பர்களே நீங்க நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணுன்னு தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கு அன்பு காமிச்சா விரோதத்தை பகையாக பாக்குறாங்க கூட நெருக்கமா இருந்து உதவி செஞ்சா ஏமாத்துறாங்க துரோகிகளாக இருக்காங்கன்றது உங்களுடைய அதாவது நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்பது மத்தவங்களுடைய பார்வையில அமையுது நீங்க என்னதான் ஒருத்தங்களுக்கு உதவி செஞ்சாலும் நீ உதவி செய்யல நீ ஏமாத்துற உன்னுடைய ஏமாற்றலாம் என்கிட்ட வச்சுக்காத நானா உன்னை நம்பவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகளால இவர்களை நிறையவே காயப்படுத்துறாங்க இந்த வர்ச்சக ராசிக்காரருடைய மனசுல நிறைய விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் மற்றவங்ககிட்ட சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்ற போது இப்ப பாரு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்க உன் வாழ்க்கை எனக்கு கிடைக்காதா அப்படின்ற மாதிரிதான் எல்லோருமே இவர்களுடைய பா வாழ்க்கையை பார்க்கறாங்க ஆனா உண்மை என்னன்னா வர்ஷராசிக்காரருடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிம்மதி அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க ஒவ்வொரு நாளும் கஷ்டம் பிரச்சனை தான் இவருடைய வாழ்க்கையாகவே இருக்கு இவர்கள் என்னதான் மத்தவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் மற்றவங்களுக்கு உறுதுணையாக இருந்து மத்தவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டம்னு வரும்போது யாருமே இவர்களுக்காக இருப்பதே கிடையாதுங்க இவர்களுடைய வாழ்க்கையில காதல் அப்படின்ற ஒரு விஷயம் நாளுக்கு நாள் அது பிரச்சனையாகதான் இருக்கு விரச்சகராசினியுடைய மனசுல காதல் இருக்குதுங்க இந்த காதலிச்ச ஒரு பெண்ணை ஒரு ஆணை ரொம்ப நேசிச்சிட்டாங்க இவங்களுடைய மனசுல அவங்க இப்படி சொல்றேன்னா இவங்க ஒருத்தங்களை உயிருக்கு உயிரா விரும்புறாங்கன்னு வச்சுக்காங்களேன் தன்னுடைய மனசளவுல நிறைய விரும்பிட்டாங்க எப்ப பார்த்தாலும் இவருடைய ஞாபகங்கள் இவங்க நினைக்க வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ள போறாங்க யாரோ ஒரு பொண்ணு ஒரு ஆணு காதலிச்சு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த நேரத்துல பார்க்கும்போது அந்த பொண்ணையும் இல்லை ஆணையே பார்க்கும்போது என்னுடைய காதலும் இப்படி பிடித்ததான் இருந்தான் என்னுடைய காதலியும் இப்படி இப்படிதான் இருந்தான்னு எல்லா நேரங்களிலுமே இவங்க அவங்கள பத்தி யோசிக்கிறாங்க ஒரு மனசுல இந்த கவலை அப்படியே ஆழ்ந்து அப்படியே சூழ்ந்து இருக்குது ஆனா இதை பத்தி வெளியே யார்கிட்டயும் சொல்லவும் முடியல அவங்க இதை பத்தி கேட்பாங்களா புரிஞ்சுப்பாங்களான்றதும் தெரியலன்றது ரொம்ப பெரிய வருத்தமா இருக்கு முக்கியமா தனக்கு புடிச்ச ஒரு பெண்ண இழந்துட்டோம் ஆனா கண்டிப்பா என்னைக்காவது அவங்கள திருப்பி பார்க்க மாட்டோமா என் கண்ணுல அவங்க படமாட்டாங்களா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லங்க இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த வர்ச்சகராசியுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்ச அந்த ஒரு பொண்ணை மறுபடியும் தன்னால பேச முடியாதா அப்படின்ற ஒரு ஆசை அவங்க எங்க இருக்காங்க நல்லா இருக்காங்களா அப்படின்ற ஒரு ஆசை எல்லா விதத்திலுமே இந்த வர்ச்சகராசியுடைய மனசுல காதல்ல மூழ்கி போயிட்டாங்க கப்பல் கவுந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அது போலதாங்க இவங்களுடைய மனசு முழுவதுமாக அந்த பெண்ணின் மேலையும் ஆணின் மேலையும் காதலை முழுவதுமாக தொற்றிவிட்டது விட்டது இது ஒரு நோய் மாதிரிதான் அதாவது ஒருத்தவங்களுடைய உடம்புல ஒரு நோய் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள கொண்டுகிட்டே இருக்கும் அது போலதாங்க இவருடைய மனசு இருக்கக்கூடிய இந்த காதலும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவங்களை அழிச்சுக்கிட்டே தாங்க இருக்கு இவர்கள் என்னதான் காதல்ல இத்தனை துன்பங்களை பட்டிருந்தாலும் என்றாவது ஒரு நாள் சந்தோஷம் கிடைக்கின்ற நம்பிக்கையில இருக்காங்க முக்கியமா தனக்கு பிடிச்சவங்க தரு மறுபடியும் தனக்கு தெரிய வருவாங்க என் கூட சேர்ந்து வாழ்வாங்கன்ற நம்பிக்கை இவர்களுடைய மனசுல இப்பவும் இருந்துகிட்டே இருக்குங்க இவருடைய மனசுல இந்த ஆழ்ந்த எண்ணங்கள் என்பது இன்றைய நாள் வரைக்கும் உண்மை அதுல இருந்து வெளியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் தான் இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் வர்ச்சகராசினுடைய மனசுல இது மட்டும் இல்லங்க உடல் சார்ந்த நோய் அதாவது ஒருத்தங்களுடைய மனசுல அதிகமான காயம் பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னாலே அதுல கண்டிப்பா உடம்புக்கு நிறைய வியாதிகளை கொண்டு வந்து சேர்த்தோம் அப்படிதாங்க இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத புது புது நோய்களும் பொதுப்புற பிரச்சனைகளும் வர ஆரம்பிச்சிருச்சு இவர்கள் என்னதான் அதை தடுக்க நினைச்சாலும் தடுக்க முயற்சி பண்ணாலும் அதுல இவர்களுக்கு தீர்வுகளை கிடைக்கல ஆஸ்பத்திரிக்கு போய் செலவு செய்றதுலயே மொத்த பணமும் போகுது இவர்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு வேலைக்கு போறாங்க வேலைக்கு இடத்துல வரக்கூடிய பணத்தை உடம்புக்கே போயிடுச்சுதான் கடன் பிரச்சனை எப்படி தீர்க்கிறது குடும்பத்துக்கு என்ன கொடுக்கறது குடும்பத்தை பிள்ளைகள் எப்படி பாத்துக்கிறது பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு இருக்கு பிள்ளைகளுக்கு உடல் சார்ந்த விஷயங்கள் இருக்குன்னு எவ்வளவு விஷயங்கள் கச்சகராசினுடைய மனசை ரொம்ப காயப்படுத்திருக்குங்க முக்கியமா சொல்ல போனா இவருடைய வாழ்க்கையில ஏண்டா வாழ்றோம் அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க ஏன் சத்து போயிலான்ற கூட என்ன வந்திருக்கு ஆனா தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கணுமே தான் பிள்ளைகளை என்ற ஒரு எண்ணத்திலேயே இந்த விரத்தகராட்சிக்காரர்கள் மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாத்தையுமே வெளியே யார்கிட்டயுமே சொல்லாம அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க காதல் வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறமா கல்யாணம் வாழ்க்க ஆரம்பிக்கும் ஆனா அதுலயும் துன்பம் கல்யாண வாக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பிள்ளைகள் பிறந்திருக்காங்க அவங்கள பாத்துக்கிறதுல இப்போ முழுவதுமான மாற்றங்கள் நடக்குமான்ற எண்ணத்துல தான் இருக்கீங்க விற்ககராட்சியினுடைய வாழ்க்கைக்காரர்கள் நாள் வரைக்கும் இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிக பெரிய அளவிலான கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க போகுது இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த ஒரு வாழ்க்கை இவர்களுக்கானதாக மாறும் இது நாள் வரைக்குமே கனவுல மட்டுமே தான் இப்படிப்பட்ட விஷயம் நடந்திருக்கும்னு நினைச்சிருப்பாங்க ஆனா நிஜ வாழ்க்கையில நிஜமாகவே இந்த வர்ச்சகராசினியுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது சரி இந்த வர்ஷக ராசியுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறுது எந்த அளவுக்கு நல்லது நடக்குதுன்றத பத்தி தொழில் தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய இருப்பிலும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க பார்க்கல போதும் சில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்திற்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாம பாருங்க வர்ஷக ராசிக்கார நேர்களை முதலாவது மாற்றமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனைக்கான தீர்வு தாங்க எவ்வளவோ நாட்கள் நீங்க பல நபர்களை சந்திச்சிருக்கீங்க பல நபர்களிடம் உதவிகளும் கேட்டிருக்கீங்க எனக்காக இதை செய்ய முடியுமா அப்படின்னு ஆனா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உதவி செய்வதற்கும் யாரும் ஒழுமர்ல உங்களுக்கு நான் ஏன் உதவி செய்யணும்ன்ற கேள்விகளை தான் முன் வச்சிருக்காங்க இப்ப வரைக்கும் இந்த வர்ஷகராசினுடைய கடன் பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரிச்சிருச்சு அதனுடைய வட்டி விகிதமே கோடி போச்சு அதை அடைக்க முடியாம ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த வர்ச்சகராட்சிக்கார்கள் இது ஒரு பக்கம் இருக்கையில மறுபக்கத்துல இன்னொரு பிரச்சனை இவருடைய வாழ்க்கையில அது என்னன்னா இவர்கள் இன்றைய நாள் வரைக்கும் இந்த வர்ச்சகராட்சியினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இவர்களுடைய வாழ்க்கையில வீட்டுல ஏதாவது ஒரு சண்டை அடிக்கடி சத்து சச்சிரவுகள் ஏதாவது ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு என்னதான் இவர்களுடைய குடும்பத்தார்கிட்ட சில விஷயங்களை சொல்லி புரிய வைக்கிறதுக்கும் நல்லது ஏற்படும் நம்பிக்கையில இவங்க வாக்குகளே கொடுத்தாலும் வீட்டுல இருக்கக்கூடிய யாருமே இவர்களை நம்புறதா இல்லைங்க நீ சொல்லி நான் கேட்கணுமா நீ சொன்னா நம்பனுமான்ற விஷத்துலாம் இங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் வெறுப்பாக வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க வர்ச்சகராசினுடைய குடும்பத்தார்களே தன நம்பலன்ற போது என்னை யாரு நம்புவான்ற கேள்வி இவருடைய மனசுல நிறைய இருக்குதுங்க இப்படி ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் யோசிச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு கண்ணீரோடு இருக்கக்கூடிய நபர்கள்னா அது இந்த விருத்தகராசிக்கார்கள் விருச்சகராசினுடைய மனசுல நிறைய குழப்பங்களும் இருக்கு கவலைகளும் இருக்கு ஆனா எந்த ஒரு விஷயத்துக்கும் தீர்வு கிடைக்குன்றதை பார்க்கும் போது இவருடைய மனசு மொத்தமா விடுபட்டு போச்சுன்னு தாங்க சொல்லணும் அதாவது இவர்கள் எப்படி எப்படிலாம் இருக்குன்னு நினைச்சாங்க எப்படி எப்படிலாம் தன்னுடைய வாழ்க்கைய வாழணும் நினைச்சாங்க அந்த வாழ்க்கை அந்த நிம்மதி எல்லா சந்தோஷங்களையுமே இழந்துட்டு இப்போ ஒரு நடப்புணமாதான் வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல விருச்சகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற சில பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கும் இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே வாழ்க்கையில முன்னேறுவாங்க வர்ச்சகராட்சனுடைய வாழ்க்கையில பெரிய அளவிலான துன்பமாக இருந்த பல விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க போகுது இவர்கள் எதையெல்லாம் நட்சத்திர வாழ்க்கையில பெரும் அளவிலான கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்தாங்களோ அப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களும் இனி முழுவதுமான மாற்றங்களை கொடுக்கதாக இருக்கும் இவர்களுடைய துன்பங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே நீங்க போகுது அதுவும் ரொம்ப சீக்கிரமா நீங்க இது நாள் வரைக்குமே நீங்க பல நாட்கள் கவலைப்பட்டிருக்கீங்க இது வாழ்க்கையில துன்பம் இப்படி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு தீர்வுகளே கிடைக்காதா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நீங்க கவலைப்பட்டிருக்கீங்க ஆனா அதற்கு தீர்வுகள் கிடைச்சிச்சா கிடைக்கல நாளுக்கு நாள் நீங்க பட்ட துன்பங்கள் என்பது அதிகரிக்கதான் செஞ்சிச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வர்ஷகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும் இவர்கள் மனசுல உள்ள எந்த ஒரு விஷயத்தை எடுத்து வச்சாலும் சரிங்க எந்த ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணாலும் சரிங்க அதுல இவர்களுடைய தோல்விகள் என்பது இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்களை நீக்கத்தை பார்ப்பாங்க அது மட்டுமில்ல வர்ஷகராசருடைய மனசுல பெரும் கவலையாக இருந்த விஷயங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும் இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலயுமே ஒவ்வொரு முயற்சியிலுமே வாழ்க்கையில முன்னுக்கு வர ஆரம்பிப்பாங்க எத்தனை நாட்கள் இவர்கள் அழுது இருக்காங்க குழம்பிருக்காங்க கஷ்டப்பட்டிருக்காங்க ஆனா அப்ப கூட இவங்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு யாருமே உதவி செய்ய முன்னுக்கு வரவே இல்லை நான் ஏன் உதவி செய்யணும்ன்ற கேள்விகளை கேட்டாங்களே தவிர பல நபர்கள் இவர்களை வச்சு அவங்களுக்கு தேவையான சில விஷயங்களை தன்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றிக்கிட்டாங்க இப்ப வரைக்கும் இந்த விருத்தகராட்சிக்காரர்கள் சில நபர்களை நம்பி வாழ்க்கையில ஏமாந்துதான் தான் நிற்கிறாங்க ஆனா இனி இது போன்ற ஏமாற்றங்கள் என்பது முழுவதுமாக நீங்கும் இவருடைய வாழ்க்கையில நிச்சயமா சொல்லப்போனா விருச்சகராட்சியுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும் குடும்பத்துல மதிப்பும் மரியாதையும் உயர ஆரம்பிக்கும் பிள்ளைகளுக்கு இவர்களை அதிகமா பிடிக்க ஆரம்பிக்கும் பிள்ளைகளுக்கான நேரத்தையும் உங்களால ஒதுக்க முடியும் இதற்கு முன்பு எல்லாம் பிள்ளைங்களை பார்க்க முடியல பிள்ளைங்க கூட நேரத்துல செலவழிக்க முடியல வேலைக்கே போக வேண்டியதா நிலைமை ஏற்படுதுன்னு ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நாள் வேலைக்கு போகாமட்டா கூட அடுத்த நாள் சம்பளத்துக்கு ரொம்ப கஷ்டப்படும்